ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம், செவன்டி பர்சன்ட் நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னுலேருந்து செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் எடுக்கிற முயற்சி ரொம்ப சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். வீட்டில் ஃப்ரிட்ஜு கெட்டு ரிப்பேர் ஆகிடுச்சு, இல்லை டிவி ரிப்பேர் ஏதோ ஒன்று, சரி அதெல்லாம் எடுத்து போட்டு வேறு புதுசு வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கக்கூடிய ஒரு சூழல். அல்லது பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய தேவைகளை கருதி லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, ட்ரெஸ் மெட்டீரியல், பெண் பிள்ளையாக இருந்தால் கூட ஆர்னமெண்ட்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இப்படி இந்த வாரம் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கம் வெள்ளி அப்படின்னு நகை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய சிறப்புங்க. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு.
அப்போது குடும்பத்தில் நல்ல நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும். பணம் பல வகையில் வந்து பையது நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படப்பவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அவங்களுடைய வாக்கு பலிதம், அதாவது அவங்க சொல்கிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகி இப்போ நல்ல பின்விளைவு அப்படிங்கிறது நல்ல ஜனங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, சமூகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் அஞ்சில் இருக்கார். ஆனால் சனி பார்வையில் இருக்கார். இருக்கலாமா? சனி பார்வையில் இருந்தாலே ஏதாவது தேக ஆறு அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியோ, அதாவது ஏழாம் இடம்ன்றது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ அந்த செவ்வாயை சனி பார்வையில் இருக்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் அலுவலகத்துக்கு போகிறதோ இல்லை வெளியில் போகும்போதோ ஜாக்கிரதையாக போகணும். ப்ராப்பராக ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போகணும். இல்லை காரில் போகிறீங்க, அந்த பெல்ட் அணிஞ்சிட்டு போகணும். இப்படி பக்காவாக போனீங்கன்னா ஓரளவுக்கு உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் கூட வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடம் சனி பார்வையில் இருக்குது, அது ஏழு கூடியவன் அஞ்சில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து பத்தில் கூட ஏதாவது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதில் ஒரு மன உளைச்சல், வீட்டில் அவங்க உடம்பு சரியில்லை அது ஒரு மன உளைச்சல், அவங்களுக்கு பிரச்சனை, அப்புறம் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒன்று வரும். அது இல்லாமல் பிள்ளைகளுக்கு கூட இடர்பாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, சனி பகவான் மூணாம் பார்வையை ராசியை பா ரிஷபத்தை பார்க்குறதால டென்ஷன் மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் எப்படி இருக்கிறது? பண வரவு சிறப்பாக இருக்குது, குடும்ப நிலை சிறப்பாக இருக்குது, ரைட்டு. சரி, கலைத்துறையில் இருக்கிறீங்க, அரசியலில் இருக்கிறீங்க, தொழில் துறையில் இருக்கிறீங்க, இல்லை ஜாப்பில் இருக்கிறீங்க, கவர்மெண்ட் ஜாப்பு இல்லை ப்ரைவேட் சர்வீஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்றில் இருக்கார், வக்ரமாக இருக்கார். பட் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அப்போ ராகு உட்காந்துருக்காருன்னு சொன்னால் அப்போ தொழிலை வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் இப்போ தொழிலை வந்து ரொம்ப விரிவுபடுத்தணும், கேட்குற இடத்துல காசு கிடைக்கும். அது வங்கியாக இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் மூலமாக இப்படி காசு பணம் கேட்குற இடத்துல பணம் கிடைக்கும். அப்போ அதை வச்சு நீங்கள் தொழிலை விரிவாக விருத்தி பண்ணுறதோ அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறதோ அந்த ஒரு நிலையை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் செய் செய்வீங்க. அப்போது தொழிலை விரிவாக்கம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அப்போ அதில் கமாடிட்டிஸ் நிறைய வாங்கி போட போகிறீங்க, அப்போ சேல்ஸ் ஆகும். இல்லை ப்ரொடக்ஷன் கம்பெனி, இப்போ வந்து சில பேர் வந்து கம்பெனி வச்சுருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அந்த ப்ரொடக்ஷன் அதிகமாகி சேல்ஸும் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா ராகுனாலே ஒரு பிரம்மாண்டங்க. நீங்கள் வந்து அதில் ஃபுல் இது கான்சன்ட்ரேட்டாக பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை தூக்கி விட்டுருவார். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதுலேயும் குறிப்பாக இப்போ ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, சுக்கிரன் பாருங்கள் உங்களுக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கார். எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்கும். பத்துக்குடைய சனி வக்ரமாக இருந்தாலும் போராடி ஜெயிக்கணும், அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி நாலாம் இடத்தில் சூரியன் புதன் இரு சேர்ந்து இணைந்திருப்பது நிபுணத்துவ யோகத்தை காட்டுது. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. School, colleges, university, deemed university இது போன்ற நிர்வாகத்துக்கு ஒரு ஒரு ஸ்பெஷலாக ஒரு காலேஜ்னால் அந்த காலேஜுக்கு வந்து நல்ல பேர், கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அதுபோல் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கேது அமர்ந்திருந்தாலும் ஒன்றும் பயப்படாதீங்க. ஆனால் சூரியன் கேது நாலாம் இடத்துல இருந்து இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றுல ஏதாவது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அது கூட பார்த்தீங்கன்னா அது கேது இருக்கிறதால டயக்னோஸ் பண்ணாலும் காட்டாது, என்ன வியாதின்னு டாக்டரே தலையை பிச்சுப்பார். முதல் தடவை போனீங்க ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துருவார். ரெண்டாவது தடவை போனால் அவர் என்னன்னு அவருக்கு, ஏன்னா கேது இருக்கிறதால டயக்னோஸ் பண்ணாலும் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கலைத்துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை அரசியல் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும், அதாவது அரசியல் துறையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பார்த்தா ரொம்ப அற்புதமான ஒரு நிலை. அது இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கிறவங்களுக்கும் இன்னும் பிரமாதமாக சம்பாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமாக கிடைக்கும். அதான் அங்கே ரொம்ப பியூட்டி. இந்த ரிஷபத்துக்கு உங்கள் ஒரு கோல் ஒன்று வச்சுருப்பீங்க, நம்ம இதை பண்ணணும்னு, ஆனால் அதை விட டபுள் இதுவாகிடும் உங்களுக்கு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கடனை கடையை விரிவாக்கம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், பத்து லட்ச ரூபா வருதுன்னா அதை பத்து லட்ச ரூபாயும் போட்டு நீங்கள் அப்போ அங்கே தானே கடையில் தானே போட முடியும், நீங்கள் பிஸ்னஸில் தானே போட முடியும். அப்போ பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு அது வந்து க விற்கிற கமாடிட்டியாக இருந்தால் ஃபுல்லாக விற்றுடும். இல்லை ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுற இதுவும் உங்களுக்கு வித்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தொழிலில் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி நல்ல சம்பாத்தியம். இப்போ ரெண்டில் குரு இருக்குது, சந்தோஷம், பண வரவு அற்புதமாக இருக்கும். அப்போ பொண்ணு இது வெள்ளின்னா பொண்ணு தங்கமும் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நாலாம் இடத்துல நாலுக்குடிய சூரியன் இருக்கிறதால வீடு அதாவது வீட்டை வந்து புதுப்பிக்கலாமா, இல்லை வீடு வேறு வாங்கலாமா, இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாமான்னு உட்காந்து புது யோசனை எடுப்பீங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து. அது சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியாமல் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்வையில் இருக்கிறது அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க ரிலீஃப் ஆகி நல்லா நடமாட தூங்குவாங்க. சொந்த தொழில் பண்ணுறக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பணியாட்கள் கிடைப்பாங்க. ஒரு முதல்லயே வந்துருக்கூடாதா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே நீ என்கிட்ட வந்துருக்கூடாதா நாங்கள் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு அவன் மேலே ஒரு அவனுடைய உழைப்பும் அவனுடைய பணிவும் அவனுடைய இதுவும் அவன் நடத்தையை பார்த்து உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி எட்டாம் இடம், இப்போ ஏழாம் இடத்து அதிபதி அஞ்சில் உட்காந்துருக்காரு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போக முடியும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விட, காசு பணம் வருது, தொழில் நல்லா போகுது, அப்புறம் ஏங்க அசிங்கமோ? அதாவது எப்போவோ காணாமல் போன காசு பணமோ இல்லை வேறு பொருட்களோ இப்போ உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நிலை. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி சந்திரன் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணுக்குடையவன் அவர் போய் எங்கே உட்காந்துருக்கார் பாருங்க, ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானத்தில், அதாவது ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் முதல் ரெண்டு நாள் தான் கொஞ்சம் நீங்கள் எடுக்கிற முயற்சி கொஞ்சம் கொஞ்சம் என்ன முயற்சி இது தோல்வி அடையும். அதுக்கப்புறம் கடைசி அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். சூப்பர் சக்ஸஸ், நீங்கள் பிரம்மாண்ட சக்ஸஸ் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலாம் இடம் சூரியன் புதன் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய பிள்ளைகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்கள் நிலை, உங்கள் ஸ்டேட்டஸே உயரும். படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த அளவுக்கு படிப்பில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க, ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி தொழில் வளர்ச்சி, நல்ல காசு பணம் வருது, சந்தோஷம் இருக்குது.
குடும்பத்தில் பணம் வரவிருக்கு, குடும்ப சூழ்நிலை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகுது. வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த வா வாரம் நல்லா நீங்கள் நயமாக, ஏற்கனவே ரிஷபராசி என்பவர்கள் நயமாக பேசி காரியம் சாதிக்கிறதுல வல்லவங்க. இப்போ சொல்லவே த ரெண்டில் குரு இருக்குது, நேரமும் நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த ரெண்டு குடையவன் நாலில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது வீடு கட்டலாமா, இல்லை வீட்டை புதுப்பிக்கலாமா, பெயிண்ட் பண்ணலாமா, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கூட போவீங்க, சக்ஸஸ் ஆகும். எஜுகேஷன் லெவலில் படிக்கிற பிள்ளைங்க பிள்ளைங்களாம் அது எஜுகேஷன் வந்து ஹையர் எஜுகேஷனாக கூட இருக்கலாம், ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. எல்லா ஆங்கிலையும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயார். முக்கால் முக்கால் சுபந்தான மூணாம் இடத்துல உட்காந்துட்டாரு. அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு ஏழு குடையவன் அஞ்சில் சனி பார்வையில் இருக்கிறதால முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். மற்றபடி இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கும். சந்தோஷமான வழக்கத்தை விட இந்த வாரம் ரொம்ப சூப்பராக அமையப்போகுது. நல்ல காசு பணம் பார்க்க போகிறீங்க, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கூட வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.